Welcome to Prabhagvt three sixty. இந்த வீடியோவில் இணைகரத்தின் பரப்பளவு பார்க்கலாம். இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுத்துருக்காங்க, பரப்பளவு என்ன அதுக்கு மட்டும் நம்ம பார்க்கலாம். இணைகரம் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் இணைகரம். இது வந்து எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். எப்பயுமே இது எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? உயரம் அப்படிங்கிறது ஒரு மூலையிலேருந்து ஆப்போசிட் சைடில் வந்து எதிர் பக்கத்தில் வந்து எது ஜாயிண்ட் ஆகுதோ அந்த எதிர் பக்கம்தான் உயரம் எல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம லாஸ்ட் வீடியோவில். இப்போ இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் கொடுத்தாச்சு. அடிப்பக்கம் அப்படின்னா பி, உயரம் வந்து கொடுத்துருக்காங்க. உயரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹச். அப்போ இணைகரத்தின் பரப்பளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ A equal to B into H தான் இணைகரத்தின் பரப்பளவு சதுர அலகுகள். இதில் வந்து அடிப்பக்கம் அப்படிங்கிறது பியை கொடுக்குறாங்க. அப்போ பி வந்து என்னது பன்னெண்டு, ஹச் அப்படிங்கிறது உயரம். அப்போ உயரம் அப்படிங்கிறது எட்டு. அப்போ இது ரெண்டையும் பெருக்கினா பன்னெண்டு இந்த எட்டு தொண்ணூற்றி ஆறு சென்ட். இங்கே வந்து மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ மீட்டர் ஸ்கொயர். அடிப்பக்கம் கொடுத்துட்டு உயரம் கொடுத்துட்டு இணைகரத்தின் பரப்பளவு கேட்டாங்கன்னா A equal to B into H. B வந்து அடிப்பக்கம் வந்து பன்னிரெண்டு, ஹச் வந்து உயரம் எட்டு. இது ரெண்டையும் பெருக்குனா நமக்கு இணைகரத்தின் பரப்பளவு வந்துடும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். நன்றி.